அமெரிக்காவில் உள்ள ஓரிகான் மாகாணத்தை சேர்ந்த பெண் ஒருவர் காதில் கம்மல் மாட்டும் பகுதியில் சிக்கிக்கொண்ட தன் செல்ல பிராணி மலைப்பாம்பை மருத்துவர்கள் மூலம் பத்திரமாக மீட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்ட அவர் அங்கிருந்து தன்னுடைய புகைப்படம் ஒன்றை பேஸ்புக்கில் பதிந்துள்ளார். அதில் இதுதான் தன்னுடைய வாழ்க்கையின் மிக வினோதமான தருணங்களில் ஒன்று என்றும், தன்னுடைய குட்டி மலைப்பாம்பு கம்மல் மாட்டும் பகுதியில் சிக்கிக் கொண்டதால் மருத்துவமனைக்கு சென்றதாகவும் குறிப்பிட்டிருந்தார். பார்ட் என்ற பெயர் கொண்ட ஒரு மலைப்பாம்பை தான் கையில் வைத்திருந்ததாகவும், அது விளையாடி கொண்டிருக்கும் போது தற்செயலாக காதில் உள்ள ஓட்டை ஒன்றின் வழியாக அது சென்றதையும் கூறியுள்ளார். மருத்துவமனையிலும் தன்னுடைய மலைப்பாம்பை நினைத்து கவலைப்பட்டாராம் ஆஷ்லி. ஆனால் எல்லாமே நல்லபடியாக முடிந்து விட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் அவருடைய காதை அறுக்காமல் காதை மரக்கப் போக செய்து காது துவாரத்தை விரிய வைத்து அதில் சோப்பு போன்ற கலவையை செலுத்தி மலைப்பாம்பை எடுத்ததாக இணையத்திலிருந்து தன்னுடைய நண்பர்களிடம் கூறினார் ஆஷ்லே. தற்பொழுது பார்ட் மலைப்பாம்பு நலமாக இருக்கிறதா? மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.